Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எறா முட்டை பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம்.
சொரா புட்டு, வஞ்சரம் மீன் புட்டுன்ட்டு பண்ணி போர் அடித்தவங்களுக்கு எறா எக் பொடி மாஸ் பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னெல்லாம் ப போட்டிருக்கேன் அப்படின்ட்டு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். எறா வச்சு பொடி மாசா அப்படின்ட்டு பார்ப்பீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எறா பிடிக்காதவங்களுக்கு கூட இதில் எறா இருக்கான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog subscribe பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஆனியன், பச்சை மிளகா, கொத்தமல்லி. நான் பேனில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா எறாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாமா? நான் ஃபஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணுறேன். நான் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். ஸோ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஆனியன் நல்லா கொஞ்சம் பிங்கிஷ் கலர் ஆயிடுச்சு. நான் வந்து பச்சை மிளகா ரெண்டு கீரி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். இப்போ நான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் போல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரா பவுடர் ஒரு கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவைக்கு, மஞ்சத்தூள், பெப்பர், இது போட்டு ஒரு கிளான்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஆயில் பத்தலைன்னா நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறா இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். யாரெல்லாம் எறா வச்சு இந்த மாதிரி புட்டு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். எறா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் நம்ம இப்போது எக் அடித்து ஊற்றிடலாம். நான் வந்து ரெண்டு எக்கு அடித்து ஊற்றிருக்கேன். இது ரெண்டு எக்கு கரெக்டாக இருக்கும் இது எறாக்கு. இப்போ வந்து நம்ம ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளோட குக்கிங் ப்ளாகில் நான் சொரா புட்டு வீடியோவும் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நல்லா உதிரியாக வரும். லோ லோ ஃப்ளேமில் வச்சே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா உதிரியாக வந்துருச்சு. யாருக்கெல்லாம் வந்து எறா பிடிக்காதோ அவங்களுக்கு இந்த மாதிரி பொடி மாஸ் வெரைட்டியில் பண்ணி தந்துட்டீங்க அப்படின்னா இதில் எறா இருக்குன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப நேரம் பண்ண வேண்டாம், ஏன்னா ரோ எறா வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். அப்புறம் இப்போ நான் வந்து இதில் தேங்காய் போடுறேன்.
தேங்காய் போட்டுட்டு நல்லா ஒரு கிளான்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் போட்டால் அந்த சோ புட்டோட இது சூப்பராக இருக்கும்.
இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி மேலே தூறேன். இது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஃபைனல் டச்சே தான். இதை எல்லோரும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எறா எக் பொடி மாஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.